Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, அது ரெண்டு பேரும் விளையாடுதுங்க. பெருசு ரெண்டும் விளையாடுதுங்க. அவங்க அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு அல்லு வருங்க. அல்லு குட்டீஸு எல்லாம் ஜாலி மூட்ல இருக்காங்க. மழை பெஞ்சிருக்குல்ல, அதனால கும்மாளம் தாங்க முடியல. ஏம்மா என்னது ஓட்டம்? அல்லு பாருங்க, எலி பிடிக்கிறா.
இந்தா.
அல்லே அல்லு கழுத்துல உள்ளது நாங்கள் ரோப்பை கலட்டிட்டோம். அதனால வந்து அல்லு வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கா ஆள் பார்க்கறதுக்கு.
அவ டைட்டா அது மணியை காணும். கழுத்து நெருங்கி போன மாதிரி. நைனா அப்படியே உட்காந்துட்டான். ஐயோ என்னால முடியல, வரோம் வரோம் வரோம்.
எப்பா எப்படி துள்ளி குச்சி வருது பாருங்க.
நான் ஓடிட்டான் தானே. உன் புடியை போட்டு கடிப்பா. ஏய் அவ கடிக்கிறாளா?
கடிக்கல, விளையாடுறா.
விளாடுறா.
ஐயா இங்க என்ன அல்லு உனக்கு ஆச்சு? ஐயோ அல்லுமா அழகி பண்ணே. இங்க பாருங்க, அங்க பாருங்க, அழகா இருக்கா. இங்க ஒரு சண்டை, அங்கேயும் சண்டை. எதடா கேட்சப் பண்ற? தொண்டை பிடிச்சிக்கிச்சே, எதை கேட்சப் பண்றதுன்னு தெரியலையே.
ஒரே இடத்துல ரெண்டு சைடு வர மாதிரி போட்டுருவோம்.
ஏய் ஏய் இங்க பாருடா ரசகுல்லா. எம்மா செம்ம போடு
அவன் ரசகுல்லா இல்ல லட்டு குலோப்ஜாமுன்.
லட்டு. அங்க பாருங்க, அம்மா பாருங்க. ஏய் மாங்காடி அது.
மோந்து பார்த்துட்டு ஓடிட்டேன்.
ஏன் அம்மாடியோ, ஏ சேட்டைக்கார பிள்ளைங்களா போயிடுச்சுப்பா. நல்லா ஜாலி மூட்டை. மதியம் ஃபுல்லா வெயில்ல அதுங்க அதுங்க பாத்ரூம் வாசல்லையும் அங்கேயும் இங்கேயும் ஜில்லாப்புக்கு படுத்து கிடந்துச்சுங்க. இப்போ ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலும் எங்கள் ஊர் ஃபுல்லாக வெள்ளக்காடாகி கிடக்குது. தண்ணி செம தண்ணி, நாங்கள் வரக்கூட முடியல அங்கேருந்து. லைவை முடிச்சுட்டு நான் இங்கேருந்து எத்தனை மணிக்கு, 10 மணிக்கு வந்திருக்கேன். கரெக்டாக 3/4 மணி நேரம் சரியான மழை பேஞ்ச மழைக்கு எங்கள் ஊரில் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு போகுது. அதை பாருங்க, இதுங்களுக்கு ஜாலியாக தாங்க முடியல. குளிர்ச்சி ஆயிடுச்சுல, தரையெல்லாம் சில்லுன்னு இருந்திருக்கு. வந்து கதவை திறந்து விடவும் ஒரே அமக்கலம் தாங்க முடியல. ஏய் இந்தாங்கடா உங்களுக்கு செருப்பு தாண்டா, உங்களுக்கு டாய்ஸா உங்களுக்கு.
தூக்கி போட பாவம்.
என்ன பண்றாங்க அம்மாவும் பிள்ளையும் ரகசியம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அங்க இருக்கு?
குச்சி இந்த ட்ரம்ஸ் தட்டுற மாதிரி இருக்குல்ல,
ஐயோ அப்பா அம்மாடியோ. அல்லு அல்லு நான் தான் நான் தான் நான் தான் அல்லுமா நான் தான்.
அடிக்கிறா. ஏ அம்மா, அவளை கழுத்து ரோப்பை கழட்டி விட மாதிரியா
அவருக்கு ரோப்பை கழட்ட வந்தாண்டி அவ ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா. ரோப்பை கழட்டு இருந்துச்சுன்னா இதா இருந்தாலும் என்னவோ தெரியல.
நைனா அடிக்கிறாம்மா.
அல்லு பொண்ணு அழகிமோ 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 அழகிமோ, என்னாச்சு?
ஐயோ வெறி பிடிச்சி
ஐயோ ஒரு வாரத்துல வருது. அல்லோ நான் தாண்டி, நான் தான், அம்மா தான்.
ஜாலியா
அம்மாவாவது டம்மி ஆகுது. நான் இப்ப செம்ம ஜாலி மூட்ல இருக்கேன். என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்க பாருங்க, இங்க ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா சோடு மலை, அங்க பார்த்தா அதே சோடு மலை.
போங்க இருக்கீங்க, நான் விளையாடவே இல்லை.
நெய்னா என்னடா நடக்குது இங்க? அவங்க ஒரு பக்கம் விளையாடுறாங்க, இவன் ஒரு பக்கம் ஐயோ
ஒண்ணுமே புரியல. நைனா பாவம் போமா.
இதை விட்டா கண்டினியூ பண்ணா நான் 5 மணி நேரம் எடுத்தாலும் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால முடியல. இவங்க விளையாட்டு கண்டினியூவா தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.